என் பேர் கோகிலா. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்லேருந்து வர்றோம். யூடியூப்பில் நடராஜன் சாரோட பேட்டியெல்லாம் பார்க்குறேன். விவசாயிகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்கிறாரு. அவர் கருத்தில் ஈர்க்கப்பட்டு தான் நான் இங்கே கன்று வாங்கவே வந்திருக்கேன். ரொம்ப நன்றி. நல்லா இருக்குது, சேவை நல்லா இருக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கோட்டைப்படத்துலேருந்து நாங்கள் வர்றோம். போன வருஷம் வந்து 100 கன்று சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது நல்லா இருந்ததுனால இந்த வருஷம் வந்து ஒரு 200 கன்று சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுக்க வந்திருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக இங்கே வரவேற்கிறாங்க. அதனால் எல்லாரும் கன்று வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கிறோங்க. போன வருஷம் வந்து ஒரு 100 கன்று S1 S2 எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்திருக்கோம்மா. இப்போ வந்து ஒரு 200 கன்று சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுத்திருக்கோம்மா. அதனால் வந்து எல்லா விவசாயிகளும் இங்கே வாங்கிட்டு போகணும். நல்லா நல்ல மகசூலும் அதிகமாக வரும். விவசாயிகளும் இங்கே வந்து நீங்கள் வாங்கலாம்.
என் பேர் கே முனியாண்டிங்க. நாங்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுங்க. நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன். அதில் வந்து நான் ஒரு நெட்டை குட்டை கண்டு வாங்கினேன். பார்த்தீங்கன்னா ஒரு 550 கண்டு வாங்கியிருந்தோம். இது கொண்டே வச்சு தான் மறுபடியும் நான் உங்களை வந்து எப்படின்னு பார்க்க முடியும், செக் பண்ண முடியும். பட் இருந்தாலும் எங்கள் ஊரில் சொன்னாங்க, அந்த மாதிரி அங்கே போனீங்கன்னா கிடைக்கும், நல்லா இருக்கும், கண்டுலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதையும் ஜூஸ் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன்.